வெளிநாட்டு வேலைக்கு அழைத்து செல்வதாக கூறி சுமார் இருபது கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்துள்ளதாக கோவையைச் சேர்ந்த நபர் மீது காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு. செங்கல்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த மகேஷ் பாபு என்பவர் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை வழங்கியுள்ளார். மனுவில் தாம் சென்னையைச் சேர்ந்த சுதாகர் என்பவரின் மூலமாக கோவையைச் சேர்ந்த சஞ்சய்குமார் ரெட்டி என்பவரது அறிமுகம் கிடைத்ததாகவும், இந்நிலையில் அவரிடம் தாம் வெளிநாடு வேலைக்கு செல்வதாக கூறியபோது சஞ்சய்குமார் ரெட்டி தான் வெளிநாட்டு நிறுவனத்தில் பங்குதாரராக இருப்பதாக கூறியதாக தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் தாமும் தனது நண்பர்களும் வெளிநாடு சென்று வேலைக்கு செல்ல விரும்பியதை கூறிய நிலையில் அவரிடம் நண்பர்கள் பணம் உள்பட எனது பணத்தையும் வழங்கியதாக தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் மோசடி செய்ததாக அறிந்த நிலையில் அவர் மீது தற்போது காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளதாக தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அவரது வழக்கறிஞர் கார்த்திகேயன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மோசடியில் ஈடுபட்டுள்ள சஞ்சய்குமார் ரெட்டி இதேபோல தஞ்சாவூர், கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் அவர் மீது மோசடி வழக்கு இருப்பதாக கூறிய அவர், வெளிநாடு செல்வதாக சஞ்சய்குமார் ரெட்டி இருபது கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்துள்ளதாக தெரிவித்தார்.
தாசு கார்த்திகேயன் வழக்கறிஞர், தமிழ் தேசிய முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர். எனது கட்சிக்காரரான செங்கல்பட்டு மாவட்டத்தை சேர்ந்த விஸ்வநாதன் மகன் மகேஷ் பாபு என்பவர் கோயமுத்தரை சார்ந்த கோவை புதூர் பகுதியிலே வசிக்கின்ற சஞ்சய்குமார் ரெட்டி என்பவரிடம் வெளிநாட்டிற்கு வேலைக்கு ஆள் கொடுப்பதாக சொல்லி பணத்தை கொடுத்து சுமார் ஐந்து கோடியை கொடுத்து ஏமாந்திருக்கிறார். சஞ்சய்குமார் ரெட்டி அவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள செல்லாரா நிறுவனத்தின் தானும் ஒரு பங்குதாரர் என சொல்லி அவர் ஐரோப்பிய நாடின் குடியுரிமை பெற்ற நபர் என ஆவணங்களை காண்பித்து ஆசை வார்த்தை சொல்லி மகேஷ் பாபுவிடம் மற்றும் அவர் சார்ந்த நண்பர்களிடம் சுமார் ஐந்து கோடியை ஏமாற்றியிருக்கிறார். இந்த சஞ்சய்குமார் ரெட்டி ஏற்கனவே பல்வேறு இவ்வாறான மோசடி செயலில் ஈடுபட்டிருப்பதாக தற்போது தெரிகிறது. இவர் மீது சுதாகர் என்பவர் பதிமூன்று கோடி ரூபாய் ஏமாற்றி விட்டதாக தஞ்சாவூர் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் கொடுத்து நிலுவையில் இருக்கிறது. கேரளாவிலும் இவ்வாறு ஏமாற்றியிருப்பதாக புகார் இப்போது கையில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இவர் மகேஷ் பாபுவிடமிருந்து ஏமாற்றிய பணத்தை மாநகர ஆணையர் அவர்கள் மீட்டு உரிய நபர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்பார் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். ஆணையர் பார்த்திற்கு துணை மாநகர ஆணையரை சந்திக்குமாறு சொன்னாங்க. அவங்க அதை என்டாஸ் பண்ணி மா மாநகர குற்றப்பிரிவுக்கு புகாரை அனுப்பி வைத்திருக்கிறார். சஞ்சய்குமார் ரெட்டி இந்த கோவை மாவட்டத்தில் கோவை மாநகரத்தில் ஐந்து கோடி ரூபாய் ஏமாற்றிருக்கிறார். தஞ்சாவூரில் பதிமூன்று கோடி ரூபாய் ஏமாற்றிருக்கிறார். இவ்வாறான பல்வேறு பகுதியில் ஏமாற்றிருப்பதாக தெரிய வருகிறது. இதை கூடுதலாக பார்க்கும் பொழுது முப்பது கோடிக்கு மேல் இது போகும் என்று நான் கருதுகிறேன். இந்த தொகை தவறான இயக்கங்களுக்கு பயன்பட்டு விடுமோ என நான் அஞ்சுகிறேன்.